என்ன சொல்ற?
விளையாட்டுக்கு சொன்னேன்.
என்ன சொல்ற? திருப்பி சொல்றேன். ஏய், திருப்பி சொல்றேன். மகளா ஒண்ணா நாளைக்கு பச்சுகள் வரி. ஏய், யா உனக்கு இதுக்கு மேல உனக்கு உன்னை விட்டு வைக்கிறத தப்புடி. தேவையில்லாத வேலை பண்றீங்க. ஏன் இப்படி இப்படி போட்டு என்ன உசுரா வாங்குறீங்க?
என்ன இந்த அடி அடிக்கிறேன்? நம்ம கையில் நினைச்சா கொன்றுவான் போலயே, ஓடிடுவோம்.
ஏய் பிரியா, உனக்கு அத்தனை டைம் ஃபோன் அடிக்கிறேன், என்ன நீ ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற?
என்ன கபாலி,
என்ன கட் பண்ணி கட் பண்ணி ஒரு என்ன காரணம் உனக்கு? ஆ, என் அத்தை பொண்ணு என்ன சொன்ன நீ? இல்லை என் மாமன் பொண்ணு என்ன சொன்ன நீ?
நான் ஒண்ணுமே சொல்லலையே, நான் ஒண்ணுமே சொல்லலையே. நீ தான் உங்க அத்தை பொண்ணு வந்து
தேவையில்லாமலாம் பேசாத பிரியான்ட்ட, கடுப்பாயிருன்ட்ட. அங்கே பாரு, நான் உன்னை வந்து உனக்கு நல்லதான் செஞ்சேன். ஆனால் நீ வந்து எனக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுவ, இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன நல்லது செஞ்ச? உங்க அத்தை பொண்ணு வந்ததுலேருந்து என்னைய கண்டுக்கிறவே இல்லை. நீ எப்படிப்பட்ட ஆளா இருப்ப?
நான் எதுக்கடி உன்னை கண்டுக்கணும்? நீனா எனக்கு இதுவாடி இல்லை கேட்குறேன். ஆ, இல்லை கேட்குறேன், ஓவராக பண்ணுற வரதுலேருந்து இல்லை கேட்குறேன். என்ன நான் சொன்னேன் அந்த பிள்ளைகிட்ட, வந்த பிள்ளைகிட்ட?
நான் ஒண்ணுமே சொல்லலையே.
தேவையில்லாமலாம் பேசாத பிரியா, நான் உனக்கு எத்தனை டைம் சொல்லியிருக்கேன். நான் உனக்கு கையில் அடிபட்டிருக்கு போயிருக்கு அப்படின்னு தான் உனக்கு நட கொடுத்தேன்.
நான் ஒண்ணுமே பேசல கபாலி, ஒண்ணுமே சொல்லவே இல்லை.
ஏய், நீ பேசாத அடி வந்து அவன் பத்திரகாளி மாதிரி எனக்கு வந்து ஆடுறாவா இல்லை கேட்குறேன்.
நான் எதுக்கு என்ன சொல்லணும்?
ஆ, பத்திரகாளி மாதிரி வந்து ஆடுறா இல்லை கேட்குறேன். உன் தங்கச்சி அவ கூட வருஷா கூட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையை பண்ணி நின்று விட்டுட்டு இருக்கிறா. இப்போ என்ன பார்க்குறானே, நீ இப்போ பண்ணிட்டு இருக்க அந்த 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 வேலையை இடத்துல தேவையில்லாத விஷயம் நீ பேசிட்டு இருக்க. நீ ஏய், என்னடி சத்தம் போட்டு பேசுற?
தேவையில்லாம என்னத்த பேசுனேன் நானு?
அடக்கி பேசுறீ. உன் தங்கச்சி அப்படி தான் ஆடுறான்னா நீ கூட சேர்ந்து ஆடிட்டு இருக்கியா? ஒழுங்கா சொல்லு. எனக்கு பைத்தியம் பிடிக்குது பிரியா, தேவையில்லாத பேசாத பிரியா. எனக்கு என்ன உண்மை சொன்ன தயவு செய்து சொல்லிரு பிரியா.
நான் ஒண்ணுமே சொல்ல கிடையாது.
இல்ல பிரியா, நீ ரொம்ப ஏமாத்துற பிரியா.
ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
நீ என்ன ஏமாத்துற, சத்தியமா நான் கடுப்பாயிரும் பிரியா. என்ன சொல்லணும் ஒழுங்கா சொல்லிரு பிரியா. நிஜமா எனக்கு பாரு, என் மருமுகத்தை பார்க்க வைக்காத பிரியா, கடுப்பாயிரும் சத்தியமா. என்ன உண்மையை இப்ப நீ சொல்லலாம், எனக்கு என்ன, எனக்கு தலையை வெடிச்சிரும் போல இருக்கு. தேவையில்லாத வேறத்தை பேசாத பிரியா, தயவு செய்து நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு.
ஒண்ணுமே சொல்ல, மாங்காய் வேண்டியதான் 3 மாசம் முழுகாம இருக்கேன்னு விளையாட்டுக்கு சொன்னேன்.
ஐயோ, என்னடி சொல்ற? என்ன சொல்ற? திருப்பி சொல்றேன். ஏய், திருப்பி சொல்றேன். மகளா ஒண்ணா நாளைக்கு பச்சுகள் வரி. ஏய், யார் யார் யாரு சொன்ன? நான் உனக்கு சொல்லலாடி இல்லை கேட்கறேன் பிரியா, உனக்கு இது மேல உனக்கு உன்னை விட்டு வைக்கிறத தப்புடி.
என்ன இந்த அடி அடிக்கிறேன்? நம்ம கையில் நினைச்சா கொன்றுவான் போலயே, ஓடிடுவோம்.
நான் உனக்கு ஏண்டி நான் உனக்கு மாங்காய் கொடுத்து நான் மாசமா இருக்கு சொல்றேன். இல்லடி தேவையில்லாத வேலை பண்றீங்க. ஏன்டி இப்படி இப்படி போட்டு என்ன உசுரா வாங்குறீங்க? நான் உன்னை என்னடி கேட்டேன்? நான் அப்பயே உன்னை என்னடி சொன்னேன்? ஏய், எந்திரி எந்திரி எந்திரி. நான் உன்ட்ட என்னடி சொன்னேன் அப்பயே உன்ட்ட? அங்க பாரு, என்ன பாரு. ஏய் பிரியா, என்ன பாரு.
நான் விளையாட்டு தான் சொன்னேன் கபாலி.
விளையாட்டுக்கு எதுக்கு சொல்றேன்? எல்லாரும் கேட்கறேன், எதுக்கு விளையாட்டு சொல்றேன்? இல்லை விளையாட்டு நான் தானே கிடைச்சாடி உங்களுக்கு? இல்ல உன் தங்கச்சிக்கு உனக்கு நான் தானே கிடைச்சாடி விளையாட்டுக்கு? இல்லை கேட்கறேன், என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதாடி? ஆ, ஏன்டி இப்படி போட்டு என் உயிரை வாங்குறீங்க? சத்தியமா நான் இருக்குமா சாகவான தெரியலடி. ஏன்டி என்ன போட்டு சத்தியமா போடி பஸ் ஏற்றி என் வீட்டில் இருக்காதுங்க. எவ்வளவுமே என் வீட்டில் இருக்காதுங்கடி. நான் தானே சொல்றேன், போடி பஸ் வெளியே. உங்களை நம்பி எப்படி தான் வாழத்தே தெரியல. ஏய் இல்லடி, ஏய் இல்லடி, எங்கடி போறேன்? எங்கடி போய் வாடி ஒரு முடி சொல்லிட்டு போடி. எங்கடி யார் கட்டி எங்கடி போறேன்?
உனக்கு என்னதான் சொல்லணும், என்னதான் முடிவு வேணும்?
எதுக்கு போடி? என்னடி எதுக்கு மாசமா இருக்கு சொன்ன அவள்கிட்ட? வாடிக்க, அதுக்கப்புறம் உனக்கு மரியாதை இல்லடி. வாடி, என்னடி சொன்ன அவள்கிட்ட? வந்து உட்காரி, உட்காரிங்க, உட்காரி, போடி போய் உட்காரி உட்காரி.